Friends, welcome to Ramya sree volg. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பராக டேஸ்டியாக ஒரு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க என்னன்னு பார்ப்போம். இன்றைக்கி சூப்பராக இந்த மழைக்கு வந்து எதமான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு, புளி குழம்புன்னு சொல்லலாம், காரக்குழம்புன்னு சொல்லலாம், எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புன்னு சொல்லலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மழைக்கு எதமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் வந்து ஸ்டவ்வில் கடாய் வச்சு கடாய் சூடானதுக்கப்புறம் நல்லெண்ணெய் வந்து ஒரு ஐம்பது எம்எல் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நம்ம நல்லெண்ணெய் ஊற்றுங்க. இந்த கத்திரிக்காய் குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றுனா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் வந்து லைட்டாக சூடாகட்டும், ரொம்ப சூடாகக்கூடாது. அந்த வானல் சூடுலே இருந்தால் போதும். இப்போது வடகம் வடகம் வந்து தாளிப்பு வடகம் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா கடுகு, வெந்தயம், ஜீரகம் மூணும் சேர்ந்து கொஞ்சம் ஒரு ஒரு கால் டீஸ்பூன் கால் டீஸ்பூன் கணக்களவுக்கு போட்டுக்கோங்க. நான் வந்து தாளிப்பு வடகம் போட்டுக்க போகிறேன். இல்லை இந்த அளவுக்கு போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். அந்த வடகம் நல்லா வெடித்ததுக்கப்புறம் நான் வந்து கருவேப்பிலை, பூண்டு ஒரு முழு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் கொஞ்சமாக ஒரு பிடி அளவுக்கு முழுசாக எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்தையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, பூண்டு போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் முழுசாக வச்சுருக்கேன் ஒரு பிடி அளவுக்கு போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இது லைட்டாக வதங்கட்டும். சின்ன வெங்காயம் வந்து நான் முழுசாக போட்டிருக்கேன்னா இது சும்மா அந்த அழகுக்காக தான், கார்னிஷ்காக தான் முழுசாக போட்டிருக்கேன். இதுக்கு வந்து த குழம்புக்கு டேஸ்ட்டு அந்த ஃப்ளே வெங்காயம் வாசனை அதில் இறங்கிறதுக்காக நான் வந்து நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு அதே சின்ன வெங்காயம் தான் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி முழு வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி போட்டோம்னா அவ்வளோ வாசனையாக இருக்கும் குழம்புல. இந்த வெங்காயத்தில் இருக்க எசன்ஸ் அந்த வாசனை எல்லாம் குழம்புல இறங்கி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. இது லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை போட்டுடலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு முழு வெங்காயமாக போட்டிருக்கேன். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கட் பண்ண வெங்காயம் போட்டிருக்கேன். போட்டுட்டு எல்லாம் நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம்லாம் வந்து ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. ஒரு அரைப்பா அரைபாகம் வதங்கியிருக்கு. இப்போது ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். பொடிசாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். இப்போ தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
தக்காளி நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு வரும். தக்காளி வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்கு இதில் சால்ட்டு போட்டுக்கலாம். உப்பு காரம்லாம் நம்ம வந்து எடுக்கிற புளி அளவுக்கு தான் உப்பு காரம் சேர்த்துக்கணும். நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை கரைச்சி வடிகட்டணும். அதுக்கு தேவையான அளவு நான் சால்ட்டு போட்டுக்கிறேன். கல் உப்பு இருந்தாலும் போட்டுக்கோங்க. கல் உப்பு யூஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் கல் உப்பு அளவாக போட்டுக்கோங்க. நான் வந்து சால்ட்டு தான் எல்லாத்துக்குமே சமையலுக்கு சால்ட்டு தான் யூஸ் பண்ணுவேன். நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கிறேன். சால்ட்டு கம்மியாக இருந்தாலும் பத்தலைன்னா சாப்பிடும்போது நமக்கு பத்தலைன்னா போட்டுக்கலாம். நம்ம முன்னாடியே நிறைய போட்டுட்டோம்னா சாப்பிட முடியாது. அதனால் திட்டமாக போட்டுக்கலாம். நம்ம புளி எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு உப்பு காரம் நம்ம எடுக்கிற வெங்காயம் தக்காளி பொருளுங்க பூண்டு எல்லாமே புளி எடுக்கிற அளவுக்கு தான் சேர்த்துக்கணும். நல்லா வதங்கட்டும். இங்கே பாருங்கள், நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் இந்த அளவுக்கு நல்லா துவலாக வதக்கிக்கணும். அப்போ தான் குழம்பு வந்து வாசனையாக இருக்கும். எல்லாம் தக்காளியெல்லாம் மேஷ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டேன். இப்போது ஒரு கால் கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் இந்த மாதிரி காம்பை மட்டும் எடுத்துகிட்டு இந்த நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். பூச்சி உள்ளே புழு இருக்கும், பார்த்து நம்ம புழு இருக்கிறதா இருந்தால் பிரித்து கூட நம்ம கட் பண்ணிக்கலாம். புழு இல்லாத இந்த மாதிரி முழுசாக போட்டுக்கலாம். இப்படி நீல வாக்கில் நாலு பகுதியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது கழுவிட்டு ஃபஸ்ட்டு நம்ம கழுவுறதுக்கு கட் பண்ணுறதுக்கு முன்னாடியும் கழுவணும். கட் பண்ணிட்டோம், ரெண்டு தண்ணியில் கழுவிடணும். கத்திரிக்காவை கழுவிட்டு கத்திரிக்காய் தண்ணி வடிகட்டிட்டு நம்ம வதக்கி வச்ச வெங்காயம் தக்காளியில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த கத்திரிக்காய் வந்து நல்லா நம்ம சாப்பாட்டில் எடுத்து சாப்பிடும்போது தொட்டுட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட் அப்படியே வெண்ணெய் மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. குழம்பு அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கத்திரிக்காய் வதங்கட்டும். கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. நான் தட்டு போட்டு மேலே தட்டு போட்டு மூடி நல்லா இந்த அளவுக்கு கத்திரிக்காய் வதக்கிட்டேன். இந்த அளவுக்கு வதங்கினா தான் கத்திரிக்காய் வேகும். சரியாக வதக்காமல் நம்ம புளி ஊற்றிட்டோம்னா கத்திரிக்காய் சை சீக்கிரம் வேகாது. ஒரு மாதிரி நறுக்கு நறுக்குன்னு இருக்க மாதிரி இருக்கும். நல்லா வதக்கிட்டேன் பாருங்கள். வெங்காயம் தக்காளி எல்லாமே இந்த அளவுக்கு நல்லா தோலாக வதங்கணும். அப்போ தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. இப்போது நான் புளி கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன், ஊற்றிக்கலாம். நமக்கு குழம்பு நிறையா வேணும்னாலும் புளி நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக எடுத்துக்கலாம்.
புளி ஊற்றிட்டு இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி நம்ம புளி எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு உப்பும் காரமும் போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு ஆறு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். போட்டுட்டு உப்பு நம்ம வெங்காயம் வதக்கும் போதே போட்டுட்டோம். நல்லா கிளறி விட்டுட்டு மேலே தட்டு போட்டு மூடி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நல்லா குழம்பு கொதித்து கத்திரிக்காயெல்லாம் வெந்து குழம்பு மேலே அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் தான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. நீங்கள் புளியை குறைச்சி தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி அதிகமாக போட்டு குழம்பு வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். புளி வந்து அதிகமாக போடக்கூடாது. புளியை குறைச்சி தக்காளி கொஞ்சம் கூடுதலாக போட்டு வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். மேலே தட்டு போட்டு மூடி கொதிக்க வச்சுக்கலாம். கொதிக்கட்டும், அப்புறம் பார்ப்போம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், அருமையான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். செம்ம சூப்பராக இருக்கும். சூடாக சாதம் வச்சு அதில் நெய் ஊற்றி இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அமிர்தமாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.